விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம். பிணிக்கு ஆளான பிள்ளையின் கதை தொடர்ச்சி. அதனால் அரசி கமலையும் அவன் மகன் தக்கனும் பசியாலும் தாகத்தாலும் வாடி வதங்கிப் பல துன்பங்களையும் அனுபவித்து ஓர் ஊரினுள் வந்து சேர்ந்தார்கள். அங்கு கமலை தன் மகனை ஓர் கோவிலினுள் இருக்க வைத்துவிட்டு அக்கோயிலுக்கு அடுத்துள்ள கிராமங்களுக்குச் சென்று பிச்சையெடுத்து வந்து தன் புதல்வனுக்குக் கொடுத்துத் தானும் உண்டு உயிர் வாழ்ந்து வந்தாள். இவ்வாறு அவள் காலங்கழித்து வருகையில் தான் நாள்தோறும் பிச்சை எடுப்பதற்குச் செல்லும் குண்டினபுரம் என்னும் ஊருக்கு ஒரு நாள் தன் புத்திரனையும் கூட்டிச் சென்றாள். அப்போது அவளுடைய நல்வினைப் பயனானது அவளை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருப்பதைப் போல அக்கிராமத்தையடுத்த ஒரு வனத்திலிருந்து முத்கல முனிவர் என்பவர் அவர்களுக்கு எதிரே வந்தார். அவர் விநாயகப் பெருமானிடம் அளவற்ற பக்தியுள்ள மெய்யன்பராவார். அதனால் அம்முனிவரின் உடம்பில் படிந்து வந்த காற்றானது அரசியுடன் வந்து கொண்டிருந்த தக்கனின் உடல் மீது பட்டதும் அந்த வினாடியே அவனைப் பிடித்திருந்த தொழுநோய் நீங்கிவிட்டது. ஊமை வாய் திறந்து பேசவும், செவி விட்டுக் காதுகள் அகம் குளிரக் கேட்கவும், குருட்டுக் கண்கள் திறந்து பார்க்கவும் முடிந்தது. மன்மதனோ முருகக் கடவுளோ மகாவிஷ்ணுவோ என்று நினைக்கக்கூடிய விதத்தில் தக்கன் பேரழகும் பிரகாசமும் பெற்ற புத்திளம் இளைஞனாக விளங்கினான். அரசி கமலை தன் புத்திரனின் புதிய மாற்றத்தைக் கண்டு அகம் மகிழ்ந்தவளாய் உச்சி மோந்து முத்தமிட்டு ஆனந்தக் கண்ணீர் சொருகி அவனை அணைத்துக் கொண்டாள். தெய்வமே, என் செல்வனின் பிணி நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் என் பிராணதி எங்களை இவ்வாறு அரண்மனையிலிருந்து விரட்டினார் போலும். சர்வேஸ்வரா, உன் கருணையே கருணை என்று கமலை பலவாறாகவும் ஆண்டவனைத் துதித்துப் பரவசமானாள். தன் கணவனான வல்லப மன்னன் மீது அவளுக்கு ஏற்பட்டிருந்த வெறுப்பும் மாறி இப்போது அவளுக்கு ஆசையும் ஆர்வமும் பொங்கி எழுந்தன. குண்டினபுரத்து மக்கள் இந்த அற்புதக் காட்சியைக் கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தவர்களாய் அவர்களிருவரையும் வரவேற்று உபசரித்துப் புதிய ஆடைகளும் அறுசுவை உணவுகளும் கொடுத்து மகிழ்ந்தார்கள்.
இவ்வாறு அரசி கமலையும் மைந்தன் தக்கனும் இருந்து வரும் போது ஒருநாள் ஓர் ஆதி சைவ பிராமணர் தங்களெதிரே வருவதைக் கண்டு அவரைக் கும்பிட்டார்கள். அந்த வேதியர் அவர்கள் மீது கருணை காட்டி இருவரையும் ஆசீர்வதித்து கணேச மூர்த்தியின் சடாட்சர மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்து விட்டுச் சென்றார். அதுமுதல் தாயும் மகனும் சதா காலமும் விநாயக மூர்த்தியை மனதில் இருத்தி தியானம் செய்து சடாட்சர மந்திரத்தை ஜபித்து வந்தார்கள். விநாயகமூர்த்தியும் அவர்களுடைய பக்திக்கு உகந்து தரிசனம் தந்தார். அந்த காட்சியைக் கண்டதும் தாயும் மகனும் பெரும் வியப்பும் பக்தியும் கொண்டு அநேக தடவைகள் வலம் வந்து சிரம் மீது கை கூப்பி வணங்கினார்கள். தக்கன் பக்தி பரவசத்தால் இரு விழிகளிலும் ஆனந்த பாஷ்பம் சொரிய மெய்மறந்து நின்று துதித்தான். விநாயகனே, வேத காரணமும் நீ, வேதம் நான்கும் நீ, பாதம் நான்கும் நீ, பதங்கள் நான்கும் நீ, தாமரைப் பூவில் இருக்கும் பிரம்மனும் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலும் கைலையங்கிரியில் இருக்கும் ருத்திர மூர்த்தியும் நீதான். சகல உலகும் சகல பொருட்களும் சகல தத்துவங்களும் நீதான் என்று பலவாறாகவும் தோத்திரங்கள் செய்தான். விநாயகர் மகிழ்ந்து தம் உருவத்தை மாற்றி முத்கல முனிவரின் தோற்றத்தில் காட்சியளித்தார். அவர் அருள் விழிகளால் தக்கனைப் பார்த்து, பிள்ளாய், உன்னுடைய புகழ் மொழிகளைக் கேட்டு மனம் பூரித்தேன். இனி நீ விரும்பிய வரங்களைக் கேள், தருகிறோம் என்று கூறினார். தக்கன் அவரை மீண்டும் வணங்கி, தேவர்களுக்கு தேவனே, என் இருப்பிடத்தில் அஷ்ட பாக்கியங்களும் நிறைந்திருக்க வேண்டும். பேரும் புகழும் பொருந்தி தான் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தான். விநாயகரும் அருள் கூர்ந்து, முன்னொரு சமயம் முத்கலன் என்ற நாமதேயத்தை அடைந்திருந்த ஒரு தவசீலன் உருவத் தோற்றத்திலேயேதான் இப்போது நான் காட்சியளிக்கிறேன். அவன் எனது திருவடிகளில் இடைவிடாது பக்தி செலுத்துபவன். அதனால் அவன் உருவத்திலேயே உனக்கு தரிசனம் அளித்தேன். அவன் உருவத்தில் கலந்து வந்த காற்றினால் உன்னை வாட்டி வந்த பொல்லாப் பிணியும் ஊனங்களும் நீங்குமாறு செய்தேன். இனி நீ அவனை சரணடைந்தால் உன் விருப்பங்களையெல்லாம் அந்த முத்கல முனிவனே முடித்து வைப்பான். அதன் பிறகு நீயும் தேவேந்திரனைப் போல எல்லா சுகபோகங்களிலிருந்தும் திளைத்து சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருவாய் என்று கூறிவிட்டு அந்தர்த்தியானமானார்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.